நவம்பர் 26ஆம் தேதியான இன்று தமிழின தலைவர் என்றழைக்கப்படும் மேதகு பிரபாகரனின் 70வது பிறந்தநாள் விழா இன்று நாடு முழுவதும் அவரது இன பற்றாளர்களால் கொண்டாடப்பட்டு வருகின்றது.
திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண்ணோட இரண்டு கண்கள் என்பதுதான் நம்மளோட.
பெரியார் திடல்ல விஜய், இதுவே ஒரு குறியீட்டு அரசியல் அப்படின்னே சொல்லலாம்.
திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணு எங்க கண்ணு. ஐயா,
தமிழ் சமூகத்தினுடைய விடுதலை முன்னெடுத்த ஒரு மாபெரும் தலைவர். அவரை நாம போற்றலை அப்படின்னா, நாம அவரை பற்றி பேசலை அப்படின்னா யார் பேசுவா?
அந்த தொண்டனா
என்னடா சொன்ன?
திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண்ணோட இரண்டு
பெரியாருக்கு மாலை போட, தேசிய தலைவர் மாலை போட முடியாது வெள்ள.
மரியாதையா இதே மேடையில மன்னிப்பு கேட்கணும்.
ஓ, இவன் வேற ஒரு டைப்பா பாக்குறானே.
அம்பேத்கருக்கு மாலையிட்டதை வரவேற்கணும். ஐயா பெரியாருக்கு மாலை இட்டீங்களா, வரவேற்கணும். அதை போலவே தீரன் சின்னமலைக்கு போடணும், பூலித்தேவனுக்கு போடணும், பாட்டி வேலுநாச்சியாருக்கு போடணும், மருதுபாண்டியரை போற்றணும், அழகுமுத்துக்கோனை போற்றணும், சுந்தரலிங்கனாரை போற்றணும், தமிழ் அடையாளங்களையும் போற்றணும்.
பக்கா பிளானோட, பப்ளிக் இன்ட்ரெஸ்டோட, பவர் பக்தா திருண்டு இருக்கிற
இங்கிலீஷ் வேற சொல்றா. என்ன நம்ம பேசுவே பேசுறா, ஏதாவது பேசுறா.
கொள்கை கோட்பாட்டு அளவுல திராவிடத்தையோ தமிழ் தேசியத்தையோ நாம பிரிச்சு பார்க்க போறதே இல்ல.
கொள்கை இல்ல, கூமுட்டை. லாரி அடிச்சு செத்து போயிடுவா பாத்துக்க. கொள்கை இல்ல, கூமுட்டை. திராவிடம் என்பது வேறு, தமிழ் தேசியம் என்பது வேறு. தமிழருக்கு திராவிடம் என்பது அயன்மை, தமிழருக்கு தமிழ் தேசியமே பொருந்தும் இயன்மை.